அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதி அந்தம் அறிய முடியாத, அடிமுடி காண முடியாத மாபெரும் பரம்பொருளாக இருக்கக்கூடியவர் தாங்க சிவபெருமான். சிவ சிவ அப்படின்னு சொன்னாலே புனிதப்படுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட பாவம் செஞ்சிருந்தாலும் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி போகுமா. அப்படிப்பட்ட பரம்பொருளுடைய அருளை அதிகமாக பெற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு ஒரு சில ராசிக்காரர்களை சொல்றாங்க. இந்த மக்கள் பூமியில இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே சிவபெருமானால படைக்கப்பட்டது, அவருடைய அருளை பெறக்கூடியவர்கள் என்று சொன்னாலும் இந்த ஒரு சில ராசிக்காரங்க பிறப்பிலேயே அவருடைய அம்சத்தில் பிறந்தவங்க, அவருக்கு மிகவும் விருப்பமான ராசி அப்படின்னு சொல்றதால இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்படிதான் கண்டிப்பா பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சிவபெருமானுக்கு பிடித்த ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்க்கும்போது நாம இதை பற்றி முழுமையா தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க சிவ சிவ என்றும் ஓம் நமச்சிவாய என்றும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே கஷ்டம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. தடைகள் என்னதான் இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு சிலருக்கு என்னதான் வழிபாடுகள் செய்தாலும் நம்ம என்ன பரிகாரங்கள் செய்தாலும் வாழ்க்கையில் கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும்னு தெரியல அப்படின்னு புலம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் என்று பார்க்கும்போது மேஷம், மகரம் உள்ளிட்ட ஐந்து ராசிக்காரர்கள் மிக பெரும் நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்ட இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுமே அதிபதியாகவும் கருணையை பொழியக்கூடியவராகவும் தாங்க சிவபெருமான் திகழ்கிறாரு. சிவபுராணத்தின்படி யார் ஒருவன் இயல்பிலேயே குற்றமற்றவராகவும் உண்மையான இதயத்தோடு வழிபடக்கூடியவராய் தன்னுடைய திருவடிகளில் சேர்ந்து கொள்வார் அப்படின்னும் இந்த வகையில ஒரு சிலருடைய செயல்பாடுகள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்ததா இருக்குமா. அப்படி பார்க்கும்போது முதலாவதா மேஷ ராசிக்காரர்களை சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்தால ஆளப்படக்கூடிய மேச ராசியினர் சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள்ல ஒன்றாக கருதப்படுறாரு. இவர்கள் சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தால எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செய்து முடிப்பாங்களாம். சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தால இவர்கள் செய்யக்கூடிய தொழில்ல மற்றும் வியாபாரத்துல சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இவர்கள் சுபகாரியங்கள் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தடைகள் நீங்கி சாதகமாக அமையும். இந்த ராசியை சார்ந்தவங்க சிவலிங்கத்திற்கு சந்தன அபிஷேகம் செய்து நன்மைகள் பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல கடகம் ராசி, சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில சூடி இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆளக்கூடிய ராசி தாங்க கடகராசி.
அதனால ஈசனுக்கு மிகவும் பிடித்த ராசிகள்ல ஒன்றுதான் கடகராசி. சிவனுடைய அருளால கடகராசியினர் எப்போதுமே பாதுகாப்பாக உணர்வாங்க. இவர்களால இயல்பிலேயே மிகவும் சகிப்புத்தன்மை கொண்டவர்களாகவும் பொறுமையான குணம் கொண்டவர்களாகவும் இதனால சிவனுக்கு மிகவும் பிடித்த ராசியாகவும் அமையுது. கடகராசிக்காரர்கள் சிவ சிவலிங்கத்திற்கு வெள்ளி பாத்திரத்துல பால் அபிஷேகம் செய்வது மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கடகராசிக்காரர்கள் அம்பாளினுடைய அம்சத்தில் பிறந்தவங்க. அதாவது அம்பாளுடைய அம்சத்தை பொருத்தியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சந்திரன் பா பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். அதாவது சூரியன், சந்திரன், சிவன், பார்வதி. சிவனின் சிவன் இந்த சூரியன் சிவனை குறிக்குது, சந்திரன் பார்வதியை குறிக்குது. ஆகவே பார்வதி தேவியினுடைய அம்சம் பொருந்திய கடகராசிக்காரர்களையும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்படுது. பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் அடுத்தவர் கஷ்டத்தை உணர்ந்து நடந்து கொள்வாங்க. அதிகப்படியான தாய் பற்று கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. மற்றவர்களுடைய மனதை புண்படும்படி எக்காரணத்தை கொண்டும் கடகராசிக்காரர்கள் நடந்து கொள்ளவே மாட்டாங்க. ஆகவே இந்த ராசிக்காரங்க சிவனுடைய அம்சம் பொருந்தியவர்கள் என்பதுதான் உண்மை. பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்ட கடகராசிக்காரர்களின் மீது சிவனுடைய பார்வை படாம இருந்துடுமா என்ன? அதனால கடகராசிக்காரர்களும் சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க கடகம் ராசிக்காரர்கள் என்றால் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னு பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு மனது எப்போதுமே கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்குமா. யார் எதை சொன்னாலும் அதை முதல்ல நம்பிடுவாங்களாம். அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை இல்லை அப்படின்னு சொல்லாமல் அடுத்தவங்க கிட்ட கொடுத்து உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. முடிந்தவரை மற்றவர்களுக்கு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடித்தவர்களாகவே சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அடுத்ததாக கும்பம் ராசி. உழைப்பையே உயர்வாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பூரண கும்பத்தோடு வாழும் தகுதி பெற்றவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனா இவர்கள் எல்லோரையுமே வெகுளித்தனமாக நம்பி விடுவாங்க. எல்லோரும் நல்லவர்கள் தான் அப்படின்னு நம்பிக்கை வைத்து உதவி செய்துட்டு ஏமாந்து நிற்கக்கூடிய இவர்களையும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடிக்குமா. அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்க இவங்க கடன் வாங்கி கூட செலவு செய்வாங்களா. அதே போல இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் தான் கும்பராசிக்காரங்க. ஆனா கடைசியில இவர்களுக்கே பிரச்சனை திரும்பும் அப்படிங்கிறது கூட தெரியாம இவர்கள் இப்படி வெகுளித்தனமாக இருப்பாங்க. இந்த வெகுளித்தனமான குணத்தை கொண்டவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில கும்பராசிக்காரர்கள் பற்றி சொல்லப்படுது. இவர்களும் சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றவர்கள் தான். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட அனைவருமே அந்த இறைவனுடைய அம்சம்தான் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. அதிலும் குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்கள் எந்த நாட்கள்ல தானம் செய்தா மிக அற்புதமான பலனை அடைய முடியும் என்பதை பற்றியும் நம்ம பொதுவாகவே தெரிந்து கொள்ளணும்.
மேஷ ராசி, உங்களால் முடிந்தவரை திங்கட்கிழமை நாட்களில் அன்னதானம் செய்யுங்க. கண்டிப்பாக எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை மென்மேலும் உங்களால் பெற முடியும் அப்படின்னு, அதனால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு உதவி செய்வது அதிகப்படியான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதாவது உடல் ஊனமுற்ற பெண்கள், படிக்க முடியாத பெண்கள், பெண் குழந்தைகள், உங்களால் இவர்களுக்கு எல்லாம் ஒரு ஆதரவாக நீங்கள் செயல்படுறீங்க, ஒரு உதவி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய குடும்பத்திற்கும் மிக பெரும் நன்மையை சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை வாங்கி பசுவுக்கு கொடுக்கலாங்க. சாதாரணமாகவே வாயில்லா ஜீவன்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய இந்த பசுக்களுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுக்கும்போது, இந்த பழம், காய்கறி, கீரை இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது இந்த பசுக்கள் நம்மளை மனதார வாழ்த்துமா. நீங்கள் முன் ஜென்மத்தில் ஏதாவது தெரியாத பாவக்கணக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அதையெல்லாம் தீர்க்கக்கூடியதாக இந்த பசுமாட்டிற்கு நம்ம உணவு கொடுக்கக்கூடியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியவங்களுக்கு செய்துட்டு வாங்க. அன்னதானம், ஆடைதானம் போன்ற பொருட்களை இல்லாதவங்களுக்கு தானம் செய்வது உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் வெற்றி பாதையில் அழைத்து செல்ல உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் கும்பராசிக்காரர்களும் இந்த நாட்களில் இப்படி ஒரு தான தர்மம் செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்களுடைய வாழ்க்கையை மிகவும் பிரகாசமாக வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் மகரம் ராசிக்காரர்களும் சொல்லுவாங்க. மகர ராசிக்காரர்களும் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான ராசிகளில் ஒன்று தான். மகா சிவராத்திரி போன்ற சமயங்களில் சிவபெருமானுடைய அருளை பெற்று அனைத்து பிரச்சனைகளும் விலகும் அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. விருட்சக ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருட்சக ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அருள் பெற்று நல் வாழ்வை வாழ்கிறாங்க. இதே போல துலாம் ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபட்டு தங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலனை பெறுகிறாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய ஆசையை பெற்று பல நன்மைகளை பெற்று வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம பார்க்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி. மீன ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அருளை பெற்று வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில குறிப்பிட்டு நம்ம நான்கு ராசி பார்த்தோங்க. மேஷம், கடகம், கன்னி, கும்பம். இந்த நான்கு ராசிக்காரர்களும் சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் என்றால் அது மிகையாகாது. நீங்கள் இந்த ராசியில ஒருவர் அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவபெருமானுடைய ஆசையில் பிறந்தவங்க நான்கு ராசிக்காரர்கள் பற்றியும் மற்ற ராசிகளுக்கு என்ன மாதிரியான ஒரு அருளை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.